ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு நெய் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிடிக்காதவங்களே கண்டிப்பாக இருக்க முடியாது, சூப்பராக இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான், பட் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா மஷ்ரூம் கிரேவி இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். நான் ப்ரெஷர் குக்கரில் தான் எப்பயுமே பார்த்திங்கன்னா செய்வேன். ஆனால் வந்து ப்ரெஷர் குக் பண்ண மாட்டேன். ஸோ நெய் தான் வந்து இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் வெய் நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ மீடியம் சைஸ் வெங்காயம் தான். அதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணுறேன். இது மட்டும்தான் நம்ம காரத்துக்கு வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். அதை வந்து நாலாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டேன். அதுவே எனக்கு காரம் வந்து அதிகமாக தான் இருந்தது. ஸோ பெரிய பச்சை மிளகா. ஸோ நல்லா வதக்கிக்கணும். ஓரளவு வ நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும் நம்ம வெங்காயம். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வதங்கிடுச்சு. அது கூட வந்து தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான், ஒரு மூணு தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அதுக்குள்ளே வந்து பால் வந்து சைடில் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் பால் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பால் தான் வந்து காய்ச்சி அதை தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா, இது ரெண்டுமே குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா அது அது கூட அந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ போட்டோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே வந்து செம சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இது நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பால் நான் அரிசி வந்து ஒரு கப் எடுத்தேன். ஸோ இதில் வந்து அரை கப்பு கிட்ட வந்து பால் வந்து ஆட் பண்ணிடுறேன். மிச்சம் ஒரு கப் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணணும். ஸோ நான் ப்ரெஷர் குக் பண்ண மாட்டேன்றதுனால நான் வந்து ஒரு ஒன்றரை கப் கிட்ட தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒன்றுக்கு ஒன்றரை தானே நான் வந்து ரெண்டு ரெண்டு கப் வந்து தண்ணி ஊற்றுவேன். ஸோ அதில் அரை கப் வந்து பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொதிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா வந்து சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம்.
இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் சேர்த்துட்றேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸுன்னு இல்லை, நீங்கள் வந்து ஜீரக சம்பா அதில் செஞ்சால் கூட சூப்பராக தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் ரைஸில் கூட நம்ம இதை செய்யலாம். ஸோ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கவர் தட்டு போட்டு கவர் பண்ணிவிட்டு மேலே வந்து வெயிட்டான பொருளை வச்சுட்டு சிம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, சிம்மில் வச்சுடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா குக் ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். லைட்டாக வந்து கிளறி விடுங்க, அப்போ தான் ஃபுல்லாக வந்து குக் ஆகும். ஸோ அதுக்குள்ளே வந்து சைடில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், த்ரீ டூ இல்லைனா ஃபோர் டேபிள் ஸ்பூன் கிட்டே ஆட் பண்ணிவிடுங்க. இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா முந்திரியை வந்து நான் ரோஸ்ட் பண்ண போகிறேன், அதுக்கு தான். ஸோ லாஸ்ட்டாக வந்து அந்த மேலே வந்து போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் முந்திரி வந்து நிறையாவே எடுத்திருக்கேன். இப்போ ஆட் பண்ணி அதை நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதே பேனில் வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஃபைனலாக Gheerice மேலே போடுறதுக்கு தான். ஸோ நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து இதையும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஏற்கனவே ஒரு டைம் செக் பண்ணேன். இப்போ ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட் அடியிலேருந்து கொஞ்சம் கிளறி விட்டிங்க அப்படின்னா வந்து மேலே வந்து குக் ஆகுது, குக் ஆகாமல் சில ரைஸ் இருந்ததுன்னா அதை வந்து குக் ஆகும். ஸோ லைட்டாக இந்த மாதிரி வந்து எடுத்து விடுங்க. ஓரத்துலேருந்து தான் நம்ம எப்பயுமே எடுக்கணும், இல்லைன்னா வந்து அரிசி வந்து உடஞ்சிடும். ஸோ அதனால் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ இப்போ அகெயின் வந்து நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வைக்க போகிறேன். அதே மாதிரி வெயிட்டான பொருளை மேலே வச்சுடுங்க. சிம்மில் தான் இப்போ நான் இப்போ வரைக்கும் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக வந்து குக்காய் வந்துடுச்சு. நல்லா அரிசிலாம் அந்த ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். அந்த ஹீட்லேயே வந்து அந்த அந்த உருகி சூப்பராக இருக்கும். வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து கேஷ்யூஸ் அதெல்லாம் ரோஸ்ட் பண்ணோம்ல, அதெல்லாம் வந்து மேலே வந்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். ஃபுல்லாக வந்து போட்டுக்கிறேன். அடுத்து நம்ம வெங்காயம் வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை ஃபைனலாக வந்து வெங்காயம் அந்த முந்திரி எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரே ஒரு தடவை க மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் தேங்காய் பால், பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா அதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டைம் இல்லாதவங்க வந்து பால் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே வந்து அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா சூடாக செம்ம டேஸ்ட்டான ஒரு Gheerice வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது கூட வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, முஸ்லீம் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா வந்து நான் அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேன் முஸ்லீம் வீட்டில். ஸோ சூப்பராக இருக்கும். அவங்க வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு கூட வந்து சர்வ் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து சாட்டர்டேன்றதுனால நான் வந்து மஷ்ரூம் கிரேவி கிரேவி தான் வச்சுருந்தேன். ஸோ அது கூட தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அதுவும் நல்லா தான் இருந்தது. ஸோ வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். அப்புறம் காலிஃப்ளவர் அந்த மாதிரி குருமா கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye friends.